வணக்கம் குழந்தைகளா, இது 5ஆம் வகுப்பு தமிழ் பாடம், இயல் 7, இயல் 7 தலைமை பண்பு. இயல் 7 தலைமை பண்பு துணை பாடத்தோட இலக்கணத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க. இணைச்சொற்கள். பூவரசன்: செல்வா, என்னாச்சு? ஏன் கவலையாக இருக்கிறாய்? செல்வம்: எங்க வீட்டு தோட்டத்திலே இருந்த சின்னஞ்சிறிய பூச்செடி வாடி வதங்கி இருக்கு. பூவரசன்: அதற்காகவா கவலைப்படுகிறாய்? செல்வம்: ஆமாம், நான் அதை எவ்வளவு கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொண்டேன் தெரியுமா? போன வாரம்தான் அதுல அடுக்கடுக்கான வெள்ளை வெள்ளையர்னு பூ பூத்திருந்தது. பூவரசன்: வருந்தாதே செல்வம், இரவு பகலா நீ அந்த செடியை எப்படி கவனித்திருப்பாய் என்று எனக்கு புரிகிறது. மீண்டும் அந்த செடி பச்சை பசேல்னு மாறணும் இல்லையா? நம் அறிவியல் ஆசிரியரிடம் கூறி இதற்கு தீர்வு காண்போம். உரையாடலை படித்தீர்களா? வண்ண எழுத்துக்களில் சில சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன அல்லவா? அவற்றை பற்றி தான் நாம் இப்பொழுது படிக்கப் போகிறோம். நாம் பேசும்போதும் எழுதும்போதும் இயல்பாகவே இத்தகைய சொற்களை பயன்படுத்துகிறோம். நன்றாக கவனித்தீர்களேயானால் ஒவ்வொன்றும் இரண்டிரண்டு சொற்களாக இருப்பதை காண்பீர்கள். ஒவ்வொன்றும் இரண்டு இரண்டு சொற்களாக இருப்பதை காண்பீர்கள். இங்க பாருங்க, சின்னஞ்சிறிய, சின்னவும் சிறியவும் ஒரே மீனிங் தான். கண்ணும் கருத்துமாய் ரெண்டுமே வந்து ரொம்ப பாசமா ரொம்ப அறிவா பார்த்துக்கிட்டோன்னு அர்த்தம். கண்ணும் கருத்துமாய், அடுக்கடுக்காய், வெள்ளை வெள்ளை வெளேர்னு ரெண்டுமே வந்து வெள்ளையோட அர்த்தம் தான் குறிக்கும். இரவு பகலா, 4 டே அண்ட் நைட். பச்சை பசேல்னு, இதுங்க பாருங்க, பச்சை பசேல், இது ரெண்டுமே தனித்தனி வேர்டு தான். இதுதான் என்ன சொற்கள்னா இணை சொற்கள். இதற்கு பேரு தான் என்னன்னா இணை சொற்கள். சிறிய கூட்டல் சிறிய, சின்னஞ்சிறிய, சிறிய கூட்டல் சிறிய, இது ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான் வரும். ஆனா இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி இந்த வார்த்தை வருது பாருங்க, சின்னஞ்சிறிய. கண்ணும் கூட்டல் கருத்துமாய், கண்ணும் கருத்துமாய், இரவு கூட்டல் பகல், இரவு பகல், பச்சை கூட்டல் பச்சை, பச்சை பசேல், இரண்டும் வந்து ஒரே விதமான மீனிங்கை தான் கொடுக்கும். இரவு பகல் மட்டும்தான் வெளிச்சத்தையும் இருட்டையும் குறிக்கும். ஆனா அதுவும் ஒரு நாளோட சரி பாதியை தான் குறிக்குது. இவை போன்று இணையாக சொற்கள் வருகின்றன. ஆகையால் இவற்றை இணைமொழிகள் அல்லது இணை சொற்கள் என்று கூறுகிறோம். இவை தொடர்களில் வரும்போது எப்பொழுதும் சேர்ந்தே இருக்கும். நம்முடைய சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு இவை துணை புரிகின்றன. இப்போ ரெண்டு வார்த்தை வந்து ஒரே அர்த்தம் இருக்கும், ஆனா இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு வார்த்தையா அது வரும்.
இணை சொற்கள் மூவகையாக வருகின்றன. அவை யாவை? நேரிணை, எதிரிணை, செறியிணை. நேரிணை, எதிரிணை, செறியிணை. ஓகேவா? கண்ணும் கருத்துமாய், வாடி வதங்கி, ஈடும் எடுப்பும், இதெல்லாம் நேரிணை. ஓகேவா? எதிரிணை இரவு பகல், அங்கும் இங்கும், வெற்றி தோல்வி. ரெண்டு ஆப்போசிட்டான விஷயங்களை சேர்த்து சொல்லுவோம்ல. நான் இரவு பகலா உழைச்சேன், வெற்றி தோல்வியெல்லாம் வீரர்களுக்கு சகஜம், அங்கும் இங்கும் ஓடிக்கிட்டே இருக்காத அப்படி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி எதிரெதிர் சொற்களை எதிரெதிர் சொற்களா இருக்கும், எதிரெதிர் மீனிங்கா இருக்கும், ஆனா அது ஒரே வார்த்தையா வரும். அதெல்லாம் வந்து எதிரிணை. செறியிணை பச்சை பசேல், வெள்ளை வெளேர். அதாவது ரெண்டு இங்க அடுக்கு அடுக்கு அடுக்கடுக்காய், சிறிய சிறிய சின்னஞ்சிறிய, வெள்ளை கூட்டல் வெள்ளை வெள்ளை வெளேர், பச்சை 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 பசேல். அதாவது ரெண்டுமே ஒரே மீனிங்கை கொடுக்கும், ஆனால் ஒன்றா இருக்கும். இது வந்து இது கண்ணும் கருத்தும். இந்த கண்ணும் கருத்துன்றது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கு அர்த்தம். அதனால ரெண்டு வேற வேற சொல்லு, ஆனால் ஒரே மீனிங். வாடி வதங்கி, அதாவது வாடி வேற சொல், வதங்கி வேற சொல், ஆனால் ரெண்டும் ஒரே அர்த்தத்தை தான் கொடுக்கும். ஈடும் எடுப்பும், ஈடும் வேற சொல்லு, எடுப்பும் வேற சொல்லு, ஆனால் இது ரெண்டோட அர்த்தங்களும் ஒன்று தான். எதிரிணை பாருங்க, இரவு பகல் ஆப்போசிட்டா வரும். இரவு பகல், அங்கும் இங்கும், வெற்றி தோல்வி, அந்த மாதிரி எதிர்வார்த்தைகளா இருக்கும், ஆனா ஒன்னா இருக்கும். ஆனா செறியிணை அப்படி இல்லை. பச்சை பச்சை ரெண்டும் ஒரே வார்த்தையா தான் இருக்கும். இங்க பாருங்க, பச்சை பசேல், வெள்ளை வெளேர், சின்னஞ்சிறிய, அடுக்கடுக்காய், ரெண்டு வார்த்தை இருக்கும், ரெண்டு மீனிங்கும் இருக்கும், அது ரெண்டும் சேர்ந்து ஒரு வார்த்தையா வரும். இதுதான் செறியிணை. ஓகே குட்டீஸ், இதோட புக் பேக் எக்ஸசைஸ் எல்லாமே நான் உங்களுக்காக அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். துணை பாடத்தோட புக் பேக் எக்ஸசைஸும் புத்தக பயிற்சியும் சரி, நம்ம இணை சொற்களோட புத்தக பயிற்சியும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கிடைச்சிடும். ஓகே குட்டீஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சேனல்.